மக்களே, நம்ம இப்போ இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த கருவல் நாங்கள் யதார்த்தமாக வந்துட்டு இருந்தோம். அந்த கருவல் ஒரு சின்னோண்டு தேன் ராட்டு இருக்குது. அதில் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஃபுல் ராட்டு மக்களே, இத்தா தண்டி தான் இருக்குது தேன் ராட்டு.
பார்த்ததால நீ சொல். சித்திரம் வேண்டாம் என்னென்ன சொல்ற?
அது ஃபுல் ராட்டு கத்தாத. இங்கே வாங்க காமிக்கிறேன் உங்களுக்கு. இருங்க, அதை அறுத்துட்டு வாங்க.
சித்திரம் நான் பார்த்தது
இந்த கிளம்பி போட்டோட போகுது. இப்போ நறுக்கு நாலு கோடி என்னென்ன காணோம்.
இங்க வா, இங்க பாருங்க மக்களே, அந்த இருக்கு பாருங்க. இங்கிட்ட கொண்டு, இங்கே கொண்டா.
நல்லா பியான் இருக்கு. கொலையே காணோம்.
இந்த இருக்கு பாருங்க. டேய் டேய் டேய்,
காட்டுக்குள்ள வெயிட் பண்றாங்க.
Welcome to Rock Life. Bluetooth mode.
பாருங்க, சும்மா இரு.
அவ்வளோதான்.
வா வா இங்க வா
நீ எடுத்துட்டு வாப்பா, நான் வரலப்பா அங்கிட்டு.
மக்களே. இந்த பாருங்க தேன் ராட். ஆனால் இத்தனையோண்டு ராட்டு தான் அதில் இருக்கு பத்தியலா. நல்லா இரு பாருங்க, இது ஃபுல்லாமே ராட்டு அடைச்சிருக்கு. இது வந்து என்ன தேன்னா, இது சின்ன தேன் நினைக்கிறேன். கொம்பு தேன்ல இது ரொம்ப சின்னது.
கொம்பு தேன்
ஆனால் ஃபுல் ராட்டு மக்களே. இருங்க, நான் உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன் அதை வெட்டிட்டு.
வந்து இப்போ ஏதாவது குழந்தை போடணும், செல்லெல்லாம் பறந்துடுறேன், ஒன்றுமே பண்ண முடியாது.
யாருங்க தெளிவாக தெரியுதுல பாருங்க, ஃபுல் ராட்டு ஃபுல்லாக அடைச்சிருக்கு.
டெக்குன்னு என்ன ஆச்சு?
காதல பண்ணு.
இப்போ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, அதை அப்படியே கடிச்சு சாப்பிட போகிறேன். பாருங்க, ம் பாருங்க எப்போ இருக்குன்னு. தேன்னா சும் சும்மா சொல்லியிருக்கா, செம்ம இனிப்பு மகளே. பாருங்க,
ஏ நாங்கள் இருக்கோம். ஒண்ணு வாய்.
செம்ம டேஸ்ட். இது மாதிரி நீங்கள் தேன்லாம் சாப்பிட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். அடுத்த வீடியோ பார்க்கலாம். So bye guys.